பார்த்துட்டே காதல், பார்க்காம காதல், தபால காதல், இமெயில் காதல் என பல காதல் கதைகள் Tamil சினிமால வந்திருக்கு. ஆனா இப்ப Tamil சினிமா ஆக்ஷன் பக்கம் போயிருச்சுங்க. ஓடிடி தளங்கள்ல காதலை இப்ப கையில எடுத்துருச்சு. த்ரில்லர் கதைகளை மட்டுமே ஓடிடில அதிகமா வெளியே வந்திருந்துச்சு. ஆனா இப்ப zee fiveல ஹார்ட்டிலே பேட்டரிங்கிற காதல் வெப் சீரிஸ் வந்திருக்கு. அந்த படம் தான் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். சோஃபிக்கு பதினாறு வயசு இருக்கும்போது காதலிச்சு திருமணம் செஞ்ச பெற்றோர் சண்டை போட்டு பிரிஞ்சு போறாங்க. அறிவியல் ஆர்வலராக இருக்கும் சோஃபியோட மூளை கொஞ்சம் வித்தியாசமா யோசிக்குது. அதாவது மனித உடல்ல இருக்கும் நோய்களை எப்படி நம்ம எக்ஸ்ரே ஸ்கேனிங் வச்சு நம்ம கண்டுபிடிப்போமோ அதே மாதிரி உண்மையான காதல் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கருவியை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. தன்னோட இருபத்தி நாலாவது வயதுல ஒரு கருவியை கண்டுபிடிக்கிறாங்க. இதை வச்சு காதல இருக்கும் சில ஜோடிக்கு கிட்ட போய் உண்மை காதல் இருக்கா இல்லையா அப்படின்னு சோதனை பண்றாங்க. அப்படி சோதனை செய்யறதுல ஆண்கள்ல உண்மையான காதல் இல்ல அப்படின்னு அந்த கருவி சொல்லுது. இந்த சூழ்நிலையில தான் சித்து என்ற காமிக் எழுத்தாளர் சோஃபியை காதலிக்கிறாங்க. சித் காதல் உண்மையானதா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்க தன்னோட கருவி மீது சித்தோட கை ரேகைய வைக்க சொல்றாங்க சோஃபி. ஆனா சித் வைக்க மாட்டேன் அப்படின்னு மறுக்கிறாரு. எந்த கருவியுமே மனசோட உணர்வுகளை பிரதிபலிக்காது. காதல் உணர்வு உணர்வு பூர்வமானது. என்னோட உணர்வு மூலமா தான் காதலை புரிய வைக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா சோஃபி அதை ஏத்துக்க மறுக்கிறாங்க. ஆனாலுமே ரெண்டு பேருமே தொடர்ந்து நண்பர்களா பழகிட்டு வராங்க. சோஃபி தன்னோட அம்மா அப்பா பிரிஞ்சு படும் கஷ்டத்தை தன்னோட சித்தி கிட்ட சொல்லி ஆறுதல் தேடிட்டு வராங்க. மனிதனோட உணர்வான காதலை வெளிப்படுத்த அந்த கருவி உதவுச்சா இல்லையா, இல்ல மனம் வெளிப்படுத்துச்சா இல்லையா அப்படிங்கறதான் இந்த heartileybattery படத்தோட கதைங்க. நெருங்கி பழகிறவங்களோட மனசு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்க ஒரு மிஷன் இருந்தா எப்படி இருக்குங்கிற யோசனைய ஒன்லைனா எடுத்து இந்த தொடரை அமைச்சிருக்காங்க. இந்த வெப் சீரிஸ் மூலியமா காதலை பத்தி அழகாவும் சொல்லியிருக்காரு இயக்குனரான சதாசிவம் செந்தில்ராஜன். பாடினி குமாரோட நடிப்பு தான் இந்த வெப் சீரிஸ்ல காதல் உணர்வை வெளிப்படுத்துறதுல முக்கிய பங்கா இருக்குங்க. கொஞ்சம் குழந்தைத்தனத்தோட துள்ள நடிப்புல கவனம் ஈர்த்திருக்காருன்னே சொல்லலாம். தனக்குள்ள மெல்ல நுழையும் காதலையும் தான் கடந்து வந்த கசப்பான அனுபவம் மற்றும் ஈகோவால மறுக்கிறது போன்ற காட்சிகளை மனசுல நிக்கிறாருன்னே சொல்லலாம். இறந்த தன்னோட அம்மாவை நினைச்சு அழுகிற காட்சியில சிறப்பான நடிப்பை கொடுத்திருக்காரு. சித்தாக நடிச்சிருக்கிற குரு லக்ஷ்மண் முதல்ல don't care அப்படிங்கிற கேரக்டர் கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் சீரியஸான கேரக்டர் கொடுக்கப்பட்டிருக்கு. பாடினி குரு லக்ஷ்மண் ஜோடியா நடிச்சு ஜியோ ஹாட்ஸ்டார்ல வெளிவந்த ஹார்ட் பீட்டுங்கிற மெகா வெப் சீரிஸ் வந்து எல்லாராலையும் ஈர்க்கப்பட்டுச்சு. இப்போது இவங்களோட ஜோடி zee five தொடர்ல ஒண்ணு சேர்ந்திருக்குன்னே சொல்லலாம். சினிமால புகழ்பெற்ற திரை ஜோடிகள் இருக்கிறது போலவே ஓடிடியில புகழ்பெற்ற ஜோடிகள்னு பாடினி குரு லக்ஷ்மண் நாளைக்கு வந்தாலும் வரலாம். இந்த தொடரோட பின்னணி இசை, காதல் காட்சிகள் நல்லாவே இருக்கு. தொடர்ல ரசிக்கும்படியான விஷயங்கள் இருந்தாலுமே மொத்தம் ஆறு எபிசோடுகள் இருக்கிற தொடர்ல முதல் ரெண்டு எபிசோடுகள் எந்தவித பெரிய சுவாரஸ்யம் இல்லாம இருக்கிறது இந்த தொடரோட மைனஸ்னே சொல்லலாம். மூணாவது எபிசோட்ல இருந்து தான் கதை சூடு பிடிக்கவே ஆரம்பிக்குது. த்ரில்லர் வெப் தொடர்களுக்கு மத்தியில ஒரு காதல் தொடரை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்களா, இந்த heartileybattery ஒரு சரியான தேர்வுனே சொல்லலாம். ஆக மொத்தத்துல heartileybattery fully love subject தான். பார்க்க விரும்புறவங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.